என்னடா சிவா, டெக்கரேஷன்லாம் முடிச்சாச்சா? ஆ, இனிமேல் ஏதாவது பண்ணணுமாடா?
ஆ ஆமாம்மா, அந்த பலூனை மட்டும் ஒட்டி முடிச்சிட்டா வேலை முடிஞ்சுமா. பாருங்கம்மா நல்லா இருக்கான்னு. இப்போதான் நிம்மதியா இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிச்சாச்சுமா.
ஆ நல்லா இருக்குடா சிவா. அப்படியே அண்ணனும் அண்ணியும் கூப்பிட்டு கேளு நல்லா இருக்கான்னு. அவங்களும் எப்படி நல்லா இருக்குன்னு தான்டா சொல்லுவாங்க.
ஆ சரிங்கம்மா, அந்த கூப்பிடுறேன். அண்ணா அண்ணி வாங்க நீ, எப்படி டெக்கரேட் பண்ணிருக்கேன்னு வந்து பாருங்க நீ, வந்து சொல்லுங்க நீ. அண்ணா அண்ணி வாங்க நீ.
எதுக்கு சிவா கூப்பிட்டீங்க?
அண்ணி பாருங்க எப்படி இருக்கு டெக்கரேஷன், பார்த்துட்டு சொல்லுங்க அண்ணி எப்படி இருக்குன்னு.
ஓ சூப்பர் சிவா, சூப்பரா இருக்கு. இவ்வளோ சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்கீங்க. Thanks Siva. எல்லாம் உங்களுக்கு தான் சிவா நான் thanks சொல்லணும். ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க நீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க எங்களுக்காக பண்ணதுக்கு ரொம்ப thanks Siva. ரொம்ப நல்லா இருக்குல்லங்க.
ஆ ஆமா ரோஷினி, ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி இப்படி இப்படி பண்ணான்னு தெரியல. என்னைய கூட ஹெல்ப் கூப்பிட்டுருக்கலாம். இவ்வளோ வேலை பண்ணியிருக்கான், ரொம்ப அற்புதமா இருக்கு. என் தம்பியான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவு சூப்பரா பண்ணியிருக்கான். நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ அழகா பண்ணுவான்னு. நல்லா இருக்கு சிவா.
நல்லா பண்ணியிருக்கீங்க சிவா, ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க குழந்தைங்களுக்காக அப்படி பண்ணதுக்கு ரொம்ப thanks Siva.
என்னங்க நீ இப்படி பிரிச்சு பேசுறீங்க? அவங்க எங்களுக்கும் குழந்தைங்க தான் அண்ணி. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி, ஆனா இருந்தாலுமே இவ்வளோ நல்லா வரும் நானே எதிர்பார்க்கல.
சரி அதை விடுங்க, பசங்களாம் எப்போ வராங்க? அவங்க வேகமா வந்துட்டா நம்ம இது பண்ணலாம்ல. காவியா வேற கேக் செஞ்சு கொண்டு வரேன்னு வேற சொன்னா.
ஆமாங்கம்மா, காவியா கேக் செஞ்சுட்டு இருக்கேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. வருவான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும் சொன்னான். வந்துருமா. சரி, அந்த பைக் வேற அங்க நிக்கிது, அது ஓரமா எடுத்து வச்சிடுறேன். ஆ அப்பயே நினைச்சேன் நீ எவ்வளவு வேலை தான் பாப்பேன்னு. சரி நானே இதெல்லாம் செய்யறேன், உனக்கு தான் கஷ்டமா இருக்கும்ல, நீ எப்படி சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நானே இப்ப பண்றேன். ஆ எங்களுக்குள்ள நிப்பாட்ட? வா, நல்லா இருக்கு அந்த ஸ்கூட்டி. இடைஞ்சலாவும் இல்லாம இருக்கும் இங்க நிப்பாட்டினா. சரி இங்கேயே நிப்பாட்டுவோம். அடுத்து அந்த பைக் எடுத்துட்டு வர வேண்டியதுதான். எவ்வளோ வெயிட்டா இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குடா சிவா பைக்கு. சரி இங்க இருக்கலாம் நிப்பாட்டுவோம். நீ நிப்பாட்டினா தான் கரெக்டா இருக்கும். சரி எப்படியோ வண்டியை நிப்பாட்டியாச்சு.
இன்னுமா காவியா கேக் பண்றா? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கூட ஹெல்ப் பண்ணிருப்பேன். அவ ஏதோ ஸ்பெஷலா என்னென்னமோ போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தாமா. என்னமோ போட்டு எடுத்துட்டு வரேன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருந்தா. டொன்டடாய், இந்த வந்துட்டேன் பாருங்க, கேக் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இது நானே என் கையால செஞ்ச ஸ்பெஷல் கேக். நல்லா ஜூஸியா பண்ணியிருக்கேன். கேக்கை பார்க்குறப்பே சூப்பராக இருக்கு காவியா. ரொம்ப thanks Kavya, நீ இப்படி பண்ணதுக்கு. நல்லா இருக்கு பார்க்க, அப்படியே இப்பயே சாப்பிடலாம் போல இருக்கு. காவியா அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டியா காவியா? அவங்க எப்போ வராங்களா கொஞ்சம் கேட்டு சொல்லு. அத்தை கால் பண்ணி கேட்டேன், ஏதோ வந்துட்டு இருக்கேன் தான் சொன்னாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, அதெல்லாம் வந்துருவாங்க. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
ஆமா நிப்பாட்டு, வீடு வந்துருச்சு. சரிப்பா நாங்க வரோம்.
வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டாவது பொண்ணு எப்படி சம்மந்தி இருக்கா? நல்லா இருக்காளா? உங்களை கூப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நானே. ஆனால் எனக்கு டைம் இல்லை, அதனால தான் காவியாட்ட சொல்லி கூப்பிட சொன்னேன். நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி.
ஆ நல்லா இருக்கும் சம்மந்தி. ஹாஸ்டல்ல தானே இருக்கா, நல்லா தான் இருக்கா, சந்தோஷமா இருக்கேன்னு தான் ஃபோன்லலாம் சொல்றா. நல்லா இருக்கு சம்மந்தி. டெக்கரேஷன்லாம் யார் பண்ணா இவ்வளோ சூப்பரா இருக்கு? புதுசா வேற ரெண்டு வண்டி நிக்குது, இது யார் வாங்குனது?
வந்தது சும்மா இருக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு சண்டையை கிளப்பி விட்டுட்டே இருக்கீங்க நீங்கள். ஆ வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டீங்க. எங்கே போனாலும் ஏதாவது ஒரு வம்பு இழுத்துட்டு.
ஏமா வண்டி எப்போ வாங்குனீங்கன்னு கேட்டது ஒரு குத்தமாமா? என்னைய ஏதாவது சொல்லிட்டே இரு நீ.
அப்படிலாம் இல்லை சம்மந்தி, இது புதையல் கிடச்சிச்சுல, அதில் ஒரு ரெண்டு செயின் எடுத்து விற்று அதில் வாங்கின ஸ்கூட்டியும் பைக்கும் தான் சம்மந்தி, வேறு எதுவும் இல்லை. சிவாவும் காவியாவும் தான் வாங்கினாங்க. நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க, நான் பிரித்து கொடுத்துருவோம்.
அப்படியா சம்மந்தி? <laughs> சரி விடுங்க.
சும்மாவே இருக்கிறதுல ஒரு இடத்துக்கு வந்து சண்டையை ஓட்டுட்டு செஞ்சுட்டு ஏங்க இப்படி பண்ணுறீங்க? குடும்ப மாத்த வாங்குறீங்க.
சரி சீக்கிரம் கேக் வெட்டுங்க, சாப்பிடலாம்.
வந்தோடனே திங்கிறது கலையிற, இன்னும் அந்த பிள்ளைங்களே வரல, அப்புறம் எப்படி கேக் வெட்டுவாங்க? அறிவே இல்லாம தான் நீ எல்லாம் பேசுற. பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வரேன், நாங்கள் வந்தது தான் மாமா கேக் வெட்டணும்.
அப்படியாம்மா சரி. இதென்ன இவன் இவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு இருக்கேன் குழந்தைங்களை வச்சுட்டு, கொஞ்சம் கூட அறிவே இல்லாம. பொறுங்க நான் போய் என்னன்னு கேட்டு வரேன். அப்பனா தான் அவன் அடங்குவியான், இல்லைன்னா அவன் இப்படி தான் வந்துட்டு திருவியான். அவனுக்கு ஒரு வேலைங்கிறதே இருக்காது போல, குழந்தைய வச்சுட்டு.
நீங்க சும்மா தான் இருங்களேன், எதுக்குங்க பிரச்சனை பண்ணிட்டே இருக்கீங்க? சும்மா ஒரு இடத்துல உட்காந்தீங்களா தின்னீங்களா போனீங்களா இருங்க.
என்ன அசிங்கப்படுத்துறதே நீ வேலையா வச்சிருக்கமா? எனக்கு தான் இங்கே வந்தியோ.
ஹே வாவ், நல்லா இருக்குல்ல அக்கா? சூப்பரா இருக்குல்ல டெக்கரேஷன்ஸ்லாம்?
வாவ், டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்கு.
இது நல்லா இருக்கே. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Akash Akshaya, happy birthday to you, may the good God bless you, may the good God bless you, happy birthday to you, happy birthday to Akshaya Akash. சரி வேமா கேக் கட் பண்ணுங்க, சாப்பிடலாம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Akash Akshaya.
A cake cake வேமா வெட்டிட்டாங்க, நான் சாப்பிட.
சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப மானத்தை வாங்காத, பேசாம அமைதியா உட்காரு.
கேக்கு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவப்படுற?
ஏதாவது இடத்துக்கு வந்தா சும்மாவே இருக்கிறது இல்ல நீ. ஆ உனக்கு பாரு. சரி, ஆகாஷ் அக்ஷயா கேக் ஊட்டி விடுங்க, எல்லா பேருக்கும் அப்படியே கேக் கொடுங்க. Thank you, இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணதுக்கு ரொம்ப thanks. எல்லா பேரும் கேக் சாப்பிடுங்க. இந்தாங்க கேக் எடுத்துக்கோங்க. கேக் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா? வாவ், சூப்பரா இருக்கு. என் பேத்திக்கும் என் பேராண்டிக்கும் பிறந்தநாள் அன்னைக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன gift கொடுக்குறேன். இந்தாங்க ஆகாஷ் அக்ஷயா, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ஆகாஷ் அக்ஷயா, இது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குற gift. இந்தாங்க. Happy birthday Akash Akshaya. Thank you so much. Akash Akshaya இந்தாங்க, என்னால முடிஞ்ச ஒரு சின்ன gift எடுத்துக்கோங்க. Thank you so much. Wish you many more happy returns of the day Akash Akshaya. எல்லா பேருக்கும் thank you. சரி குழந்தைங்களாம் போறதுக்கு வண்டி கால் பண்ணுங்க, போய் எல்லா பேரும் வீட்டுக்கு போகட்டும்.
சரிம்மா, அந்த கால் பண்ணி வர சொல்றேன். ம், இதோ வரேன்னு சொல்லியிருக்காரு, வந்துருவாரு. நீ எதுவும் கவலைப்படாத.
பசங்களா, எல்லா பேரும் பார்த்து வீட்டுக்கு போங்க, சரியா? பத்திரமா வீட்டுக்கு போங்கடா. இங்க வந்ததுக்கு ரொம்ப thanks. Cake எப்படி இருந்துச்சுன்னு சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. ஓகே மிஸ், நாங்கள் போயிட்டு வரோம். Thank you miss, எங்களை welcome பண்ணதுக்கு. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. பாய் மிஸ், நாங்கள் போயிட்டு வரோம். பாய் Akash Akshaya. Bye miss, bye Akash Akshaya, நாங்கள் போயிட்டு வரோம். பாய் மிஸ், பாய் Akash Akshaya. சரி, எல்லா பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. பாய் பாய் மேம். சரி, பிள்ளைங்களாம் போயிட்டாங்க. நீ எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். ஆகாஷ் அக்ஷயா, உங்க கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க. எல்லாத்தையும் நான் இப்போ க்ளீன் பண்ண போறேன், ஓகேவா? ஆ, எடுத்து வச்சுட்டு நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வாங்க. அக்ஷயா, போய் அடுத்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிங்க, ஓகேவா?
சரி, அப்ப நாங்களும் போயிட்டு வரோம் சம்மந்தி. சரி, பாய் காவியா.
நீங்க வாங்க, அதான் கேக் தின்னுட்டீங்களா, அப்புறம் எதுக்கு?
இது வேற நம்மள ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு நீ வீட்டுக்கு வா, உனக்கு அப்புறம் இருக்கு.
சரி, ஆட்டோ வந்துருச்சு, வாங்க போலாம். சரி.
போலாம், ரைட்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.